இந்திய வர்த்தக வரலாற்றில் புதிய அத்தியாயம் என்று எழுதப்படுகிறது. England பிரதமர் கீர் ஸ்டார்மர் தலைமையிலான அரசு இந்தியாவுடன் மிக முக்கியமான வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தயாராகியுள்ளது. இதற்காக பிரதமர் NarendraModi நேரில் England சென்றிருக்கிறார். ஒப்பந்தம் இன்று கையெழுத்தாக இருக்கிறது என்பதால் உலக வர்த்தக மேடையில் india ஒரு புதிய உயரத்தை நோக்கி பாய்கிறது. ஆனால் இந்த ஒப்பந்தம் இன்று கையெழுத்தாகும் வரை வழியில் ஏற்பட்ட தடைகளை எண்ணி பார்க்கும்போது இது சாதாரண வெற்றியல்ல என்பது தெளிவாகிறது. பிரதமர் மோடி இரண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து England வழியாக இந்த வர்த்தக ஒப்பந்தத்தை அமல்படுத்த நினைத்திருக்கிறார். ஆனால் இதுவரை ஆறு வேறு வேறு England பிரதமர்களுடன் நடந்த பேச்சுவார்த்தைகள் பல்வேறு காரணங்களால் நிறைவேறவில்லை. அந்த ஒப்பந்தங்கள் முற்றிலுமாக கைவிடப்படவில்லை என்றாலும் ஒவ்வொரு முறையும் கையெழுத்து என்ற முடிவு தருணத்தில் ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் அல்லது செயற்கை பிரச்சனை எழுந்து ஒப்பந்தத்தை தடுத்தது. இதற்கு பின்னணி என்னவென சர்வதேச வட்டாரங்களில் பேசப்படுவது டீப் ஸ்டேட் எனப்படும் ஒரு அதிகாரப்பூர்வமற்ற ஆனால் ஆளும் வலுவான அமைப்பின் நடவடிக்கை. இதில் மேலும் குறிப்பிட வேண்டியது america வின் கட்டுப்பாட்டில் இயங்கும் ஃபைவ் ஐஸ் அமைப்பு. England, America, Canada, Australia, New Zealand ஆகிய ஐந்து நாடுகளும் இணைந்து செயல்படுகின்ற இந்த உளவுத்துறை கூட்டமைப்பு தங்களது மேற்பார்வையின்றி மற்ற நாடுகள், குறிப்பாக india, விரிவான வர்த்தக ஒப்பந்தங்களில் ஈடுபடுவதை விரும்பவில்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில் ஃபைவ் ஐஸ் அமைப்பில் உள்ள ஆஸ்திரேலியா இந்தியாவுடன் ஏற்கனவே வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறது. இப்போது England அதே பாதையில் வந்து சேர்ந்திருக்கிறது. இது இந்திய அரசு தந்திரத்தின் வெற்றி கட்டமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தின் தனிச்சிறப்பு என்னவெனில், மாறாக நாணயங்களில் வர்த்தகம் செய்வது. india ஒவ்வொரு தரப்பு ஒப்பந்தத்திலும் அமெரிக்க டாலரை தவிர்த்து தத்தம் நாட்டின் உள்நாட்டு நாணயத்தில், அதாவது லோக்கல் கரன்சியில் வர்த்தகத்தை காண முடிவு செய்திருக்கிறது. இது america வின் மேலாதிக்கத்தை சவால் செய்கிறது என்பதாலும் america அந்த ஒப்பந்தங்களை விருப்பமில்லாமல் பார்ப்பதற்கு பின்னணி இதுவும் தான். இந்நிலையில் England பிரதமருடன் ஒப்பந்தத்திற்கான சூழ்நிலை உருவானதும் சில முக்கியமான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. England அரசு ஒப்பந்த கையெழுத்துக்கு முன்பே காலிஸ்தான் ஆதரவாளர்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. இது கனடாவிலும் நடந்து கொண்டிருக்கிறது. காலிஸ்தான் ஆதரவு கட்டுப்படுவது india எதிர்பார்த்த ஒரு முக்கிய வெற்றிகரமாகும். அதேவேளை இதுபோன்ற ஒப்பந்தங்கள் மூலம் நீண்ட நாட்களாக தப்பித்துச் சென்றிருக்கும் நிதி குற்றவாளிகள் மல்லையா, நிரவ் மோடி போன்றவர்கள் நாடு கடத்தப்பட வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. ஏனெனில் இரு நாட்டுக்கும் இடையிலான நம்பிக்கை மற்றும் சட்ட ஒத்துழைப்பு இதன் மூலம் அதிகரிக்கிறது. இந்த ஒப்பந்த கையெழுத்தை ஒட்டி விமான தொடர்புகளும் ஒரு சின்னமாக பார்க்கப்படுகின்றன. பிரதமர் மோடி England இலிருந்து புறப்படுவதற்கு முன் England இன் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் திருவனந்தபுரத்திலிருந்து வெளியேறியது என்பது சோதனையா சமய ஒத்துழைப்பா என பலரும் கேள்வி எழுப்புகிறார்கள். இவை அனைத்தையும் ஒரே நேரத்தில் தீர்க்கும் வகையில் ஒரு கல்லால் பல மாங்காய்கள் விழும் என்று சொல்லக்கூடிய சிறந்த அரசியல் தூணாக இந்த ஒப்பந்தம் அமைகிறது. உலக மேடையில் இந்தியாவின் குரல் எழுப்பும் வகையில் பிரதமர் மோடி திட்டமிட்டு செயல்படுகிறார் என்பது எவ்வளவோ சாட்சியங்களால் நிரூபிக்கப்பட்டுள்ளது.